யஹ எவன் ஒருவன் வேத்தி அறிகிறான். அவன் எப்படி அறிகிறான்? யுகபத்து ஒரே சமயத்துல சர்வம் எல்லா வஸ்துக்களையும் பிரத்யக்ஷேன தானாவே நேரடியாகவே சதா எப்பொழுதும் ஸ்வதா அவனாவே பார்க்கிறான். இப்படிப்பட்ட தன்மையில் உடல் யாரா அப்படின்னா அப்படிப்பட்ட தம் ஹரி, அப்படிப்பட்ட ஹரியை பிரணம்ய சேவிக்கிறார். எதுக்காக அப்படின்னா தான் பண்ண போகக்கூடிய நியாய தத்துவன்ற கிரந்தத்துக்கு அவர்கிட்ட பிரார்த்திக்கிறார். நியாய தத்துவ சாஸ்திரம் பிரதக்கே, இந்த நியாய தத்துவன்ற சாஸ்திரத்தை நான் ஆரம்பிக்க போறேன் அப்படின்னு சொல்றேன். இப்போ இதுல யோவேத்தி யுகமத்சர்வம் பிரத்யக்ஷேன சதா ஸ்வதா அப்படின்றது என்ன அப்படின்றது எம்பெருமான் அவனுடைய ஞானத்தை பத்தி சொல்றது. இது இந்த ஸ்லோகம் ஒவ்வொரு வரியும் 17 அக்ஷரங்கள் கொண்டது. வேதங்கள்லாம் வேதத்தை எம்பெருமானை பத்தி நிறைய சொல்லுது. அதாவது கண்ணில் அதே பார்க்கிறான், பஸ்தித் அச்சக்ஷுகு அப்படின்னு, சாட்சி சேதா எல்லாத்துக்கும் இவன் சாட்சியா இருக்கான், பராஸ்த சக்தி உயர்ந்ததான சக்தியை உடையவன், சஹா சர்வஜ்ஞா அவன் சர்வஜனாக இருக்கான், சர்வோபவதி எங்கேயும் இருக்கான், எல்லா இடத்துலையும் இருக்கான், ஏஷ சர்வஜ்ஞா அப்படிப்பட்டவன் சர்வஜனா இருக்கான், விஸ்வதச்சு ருத விஸ்வதோ முகா இந்த விஸ்வத்துக்கெல்லாம் இவன் கண்ணா இருக்கான், முகமா இருக்கான், சகசிராட்ச சகசிரபாத் 1000 கண்களை உடையவனா 1000 கால்களை உடையவனா இருக்கான், ஆதேவோ யாதி புவனா விபஷ்யன்னு இவன் இந்த விஸ்வத்தெல்லாம் பார்க்கிறான், தானியகம் வேத சர்வாணி நத்துவம் வேத்த பரந்தபா இவன் எல்லாத்தையும் அறியறான், என்ன இவனை போல வேற யாரும் கிடையாது அப்படின்லாம் வேதத்தினுடைய பல வேதங்கள் சொல்றது. இந்த அர்த்தம் மொத்தத்தையும் இந்த யோவேத்தி யுகபத் சர்வம் சர்வம் பிரத்யக்ஷேன சதா ஸ்வதா அப்படின்ற அந்த ஒரே அந்த 17 எழுத்துக்குள்ள எம்பெருமானை பத்தி சொல்லிட்டாருன்னா அவருடைய ஞானம் எப்படிப்பட்டது? அதனால அந்த சுவாமியுடைய ஞானமானது எப்படி, என்ன ஞானம்னா என்ன அப்படின்னு சொன்னா, சா வித்யா யா விமுக்தையே அப்படின்னு விஷ்ணு புராணத்துல ஒரு ஸ்லோகம் இருக்கு. அதாவது எந்த வித்தியை நாம் தெரிஞ்சு கொண்டா இந்த சம்சாரத்திலே கரையேற முடியுமோ அதுதான் வித்யை. அந்யா வித்யா சில்ப நைபுணம், அதெல்லாம் மோட்சத்துக்கு மோட்சம் போறதுக்கு உபயோகப்படாத கல்வி. ஏதோ வயிறு வளர்க்கறதுக்காக அந்த வயிறை வளர்த்து தொழில் சொல்றமே, அதுக்காக பண்ற காரியங்கள் அதெல்லாம் அந்த ஞானங்கள்லாம். ஆக மோட்சத்துக்கு உபயுக்தமான ஞானம்தான் உயர்ந்தது. ஆக அப்படிப்பட்ட ஆச்சாரியனா இருக்கணும் அப்படின்னு சொன்னா இந்த ஞானம் அவருக்கு ரொம்ப அவசியம் வேணும். இப்படி ஞானம் இல்லாத ஒரு ஆச்சாரியனை நம்ம ஆசிரியிச்சோம்னா அதுல நமக்கு சில தீங்கெல்லாம் ஏற்படும்னு சொல்றது. என்ன பின்னநாவாசித ஸ்தப்தா யதா பாரம் ந கச்சதி ஞானஹீனம் குரும் பிராப்ய குதோ மோக்ஷம் அவாப்னுயாத். அதாவது ஓட்டை உள்ள ஓடத்துல ஏறுனா ஓட்டை ஓடமும் ஒழுகல் ஓடையும் ஒரு அழகான விரிவுரை ஐசிங்கர் ஒரு அழகான வியாசம் எழுதியிருக்காரு. என்ன அந்த மாதிரி ஓட்டையான இருக்கிற ஓடத்துல ஏறினா நம்ம அந்த கடலை கடந்து போக முடியுமோ அக்கறைக்கு? அதை போல தத்துவ ஞானங்கள்லாம் இல்லாத ஆச்சாரியனை அடைஞ்சோம்னா நாம மோட்சம் அடையவே முடியாது.